Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தேங்காய் சட்னி குழம்பு எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவசரமாக நீங்கள் ஒரு குழம்பு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்புறமா அது கூட 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிறேன். தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை வாசனை வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா அது கூட ஒரு கப் அளவுக்கு நான் துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதை ஆற வச்சு எடுத்துக்கிறேன். ஆறுன அந்த தேங்காவை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துட்டு அதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். அப்புறமா அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட 2 வத்தல் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி பழத்தை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஜாரில் கொஞ்சம் மசாலா ஒட்டி இருக்கும்ல, அதுலேயும் தண்ணி சேர்த்து அந்த தண்ணி உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. நம்ம ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் வற்றி மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இடையில இடையில வேணால் ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் ஆக்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்து நம்ம ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் வற்றி மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிட்டு கடைசியாக உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கம்மியாக இருந்தால் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, தேங்காய் சட்னி குழம்பு ரெடி ஆகிட்டு இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் சீக்கிரமாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், veni'skitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.